Sowndharyaன்னு பேர் வச்சவங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், பொருளாதார ரீதியா வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
Sowndharya அப்படிங்கிறவங்க பொதுவாக வந்து ஒரு ரெண்டு விதமான தன்மை உடையவங்களா இருப்பாங்க.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஸுங்கிற எழுத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு பக்கம் இப்படி இருக்கும், ஒரு பக்கம் இங்கே இருக்கும்.
ம். ம்.
இந்த வால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திசை இந்த பக்கம் காட்டியிருக்கும், இன்னொரு திசை இந்த பக்கம் காட்டியிருக்கும்.
இந்த பக்கம் காட்டும். ஆமா.
அந்த எழுத்துலயே அந்த இது இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்த நீங்க கேட்டீங்கன்னாலும் ஒன்னா ரொம்ப நல்லவங்கன்னு பாராட்டுவாங்க, இல்லைன்னா இவங்க கெட்டவங்க, இவங்க ஆகவே ஆகாதுன்னு ரெண்டே விதமான அபிப்பிராயம் தான் இருக்கும். எக்ஸ்ட்ரீமான அபிப்பிராயங்கள் தான் சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்க அவங்களுடைய ப்ரொஃபஷனும் பாத்தீங்கன்னாக்க அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப லக்கியஸ்ட் பீப்புள்.
ம்.
அவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிறப்பு தான் இருக்கும். Sowndharyaங்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய தன்மையுடைய எழுத்துக்க சுக்கிரனுடைய தன்மையுடைய ப்ரொஃபஷன்ஸ்ல எல்லாம் சிறப்பாக இருப்பாங்க.
ம்.
அதாவது ஒரு சினிமா துறைகள், நகைத்துறை, அந்த மாதிரி மேக்கப் துறை, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க.
ம். ம்.
இவங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது நெருப்புல ஜாக்கிரதையா இருக்கும்.
ம்.
நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மற்ற விஷயத்துல பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு தன்மையுடைய வாழ்க்கை அமைய பெற்றவர்களா இருப்பாங்க.